நாளைக்கான ப்ரெடிக்ஷன் வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவை எப்போவுமே தொடர்ந்து தாங்க. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் தீபா வந்துட்டு ரூமுக்கு வராங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரூமுக்கு வந்ததுமே என்னாச்சு, இப்போ அண்ணி ஓகேவா இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கார்த்திக் கேட்குறாரு. ஆ அதெல்லாம் இப்போ நல்லா தான் சார் இருக்காங்க, சின்னதாக பேக் பெயின் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உட்காந்ததுமே உங்களுக்கு தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்ல, பல்லவி நமக்காக பாடுறதுக்கு சரின்னு சொல்லிட்டாங்க, எப்போ வேணால் வந்து பாடி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்ல, ஓஹோ சரி சார் அப்படின்றாங்க. ம் நினச்சேங்க அப்படின்றாங்க. என்ன சார் நினச்சிங்க அப்படின்னு தீபா கேட்குறாங்க. இல்லை, நான் இப்படி வந்துட்டு பல்லவி விஷயத்தை சொல்லும்போது உங்களோட ரியாக்ஷன் இப்படி தான் இருக்கும் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்றாங்க. வேறு எப்படி சார் இருக்கணும், நான் நார்மலாக தான் பேசுகிறேன் அப்படின்றாங்க. இல்லைங்க, உங்களுக்கு பல்லவி விஷயத்தை பேசினா மட்டும் பிடிக்கவே மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன், அது உங்களோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்தாலே தெரியுது அப்படின்னு சொல்ல, இல்லை சார் என்னோடய ஃபேஸ் எப்போவுமே இப்படி தான் இருக்குது, ஒரு வேளை உங்களுக்கு தான் அப்படி தெரியுதோ என்னமோ, ஒரு வேளை என் ஃபேஸ் இப்படியே தான் இருக்குமோ என்னமோ அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லைங்க ஜென்ரலாக உங்கள் ஃபேஸை நீங்கள் இப்படியெல்லாம் வச்சுக்கிறது இல்லை, அந்த பல்லவி விஷயத்தை எடுத்தால் மட்டும் தான் நீங்கள் இந்த மாதிரி யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, தீபா வந்துட்டு டக்குன்னு கார்த்திகை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. கார்த்திக்கு தீபா வந்துட்டு அப்படியே சந்தேகப்படுற மாதிரியே தான் பார்த்துட்டு இருக்கேன். அப்படியே நான் தான் பல்லவியான்னு சொல்லி கேட்டுருங்க சார், என்னால் தான் உங்ககிட்ட சொல்ல முடியல, தைரியம் இல்லை, நீங்களாவது கேளுங்க, நான் ஆமான்னு இப்பயே சொல்லிடுறேன் சார், கேட்டுருங்க அப்படின்னு சொல்லி நினைக்க, சரி விடுங்கங்க, நான் சும்மா ஏதோ கவனித்து சொல்லியிருப்பேன், அதான் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ சார் ப்ளீஸ் சார், சாரி எல்லாம் கேட்டு என்னை அந்நியப்படுத்தாதீங்க, எனக்கு இதுதான் கஷ்டமாக இருக்குது, நீங்கள் ஜெயிக்கணும் சார், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், அதுக்காக நான் என்ன வேணால் பண்ண தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி விடுங்க கூலாகுங்க, ஏன் இப்போ டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்துட்டு ரெண்டு பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சார் யாருக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தீபா கேட்க, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, அன்னைக்கு கான்ட்ராக்ட் வாங்க போனாங்கல்ல அந்த அவங்க மேனேஜர் தான் வர்றாங்க. கார்லேருந்து இறங்கி வந்ததுமே welcome sir அப்படின்னு சொல்கிறாங்க. சார் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதேன்னு நினைக்காதீங்க, நான் இன்றைக்கி நைட்டே வந்துட்டு திருப்பி ஃபாரின் போகிறேன், அதனால தான் நீங்கள் இங்கே குடும்பத்தோடு அவுட்டிங் வந்திருக்கீங்க தெரிஞ்சும் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு சார், ரொம்ப சாரி சார் அப்படின்னு சொல்ல, இருக்கட்டுங்க பரவாயில்ல அப்படின்றாங்க. சரிங்கங்க இந்தாங்க நீங்கள் வந்துட்டு கான்ட்ராக்டில் சைன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்ல, சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கேள்விக்கு பதில் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேட்க, கேளுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இல்லை சிதம்பரம் சார் அவருக்கு வந்துட்டு என்னாச்சு என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, நாங்களும் இவ்வளோ நாள் டைம் கொடுத்து பார்த்தோம், பல்லவி வந்துட்டு அவங்களுக்கு பாடி கொடுக்குற மாதிரி எனக்கு ஒன்றுமே தெரியவே இல்லை, ஓடுற குதிரை மேலே பணம் கட்டுறதுன்னு தானே சார் எங்களுக்கு புத்திசாலித்தனம், அது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்துட்டு பல்லவி எப்போ வேணால் எங்களுக்கு பாடி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் கொடுத்தீங்க, அதனால தான் உடனே கையோடு உங்களுக்கு வந்துட்டு கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன். எங்களுக்கு சிதம்பரம் சாருக்கு இருக்கிறது நீண்ட நாள் பிஸ்னஸ் தான், ஆனால் என்ன பண்ணுறது சார், இதுவும் ஒரு பிஸ்னஸ் தானே அப்படின்னு சொல்ல, சரி நீங்கள் சைன் பண்ணிடுங்க சார் அப்படின்றாங்க. கார்த்தி வந்துட்டு தீபாவை பார்க்குறாங்க, சைன் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்ல சைன் பண்ணி கொடுத்து விட்றாங்க. சரிங்க சார் நான் வந்துட்டு கிளம்புறேன், அடுத்து நீங்கள் எப்போ வேணால் ஆல்பம் ரெடி பண்ணிவிட்டு டேட் என்ன எது நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம், அதை பற்றி எல்லாம் அப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிடுறாரு. என்னங்க இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் எப்போவுமே ஜெயிக்கணும் சார், அது மட்டும்தான் என்னோட எண்ணம் அப்படின்னு சொல்லி சொல்ல கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி நின்று யோசிச்சுட்டு இருக்காரு. அடுத்த சீனில் சாமி கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க தீபா. கடவுளே எப்படியாவது வழக்கம் போல் இந்த பாட்டையும் நான் நல்லபடியாக பாடி கொடுத்துடணும், பல்லவி வாய்ஸ் தான் வேணும்னு சொல்லிட்டு அவங்க ஒத்த காலில் நிற்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி என்னோட பெஸ்ட்டை கொடுத்து நான் கார்த்திக் சாரை ஜெயிக்க வைக்கணும், கார்த்திக் சார் மட்டும்தான் ஜெயிக்கணும், அதுக்கு நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும், அந்த சிதம்பரம் வேற என்னை மிரட்டிட்டு இருக்காரு, அதுலேருந்து நீ தான் எப்படியாவது என்னை காப்பாற்றணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு இருக்கேன். அந்த சைடு சிதம்பரத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன கார்த்தி எனக்கே ஆட்டம் காமிக்கலாம்னு நினைக்கிறியா, நான் உன் பொண்டாட்டியை வச்சு உனக்கு ஆட்டம் காட்ட பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து தீபாக்கு தான் கால் பண்ணுறாங்க. தீபா வந்துட்டு ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்னம்மா தீபா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்க, என்ன சார் வேணும் அப்படின்றாங்க. என்னம்மா பெரிய கம்பெனிக்காரங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வந்து சைன் வாங்கிட்டு போகவும் மிதப்பில் பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, சார் நீங்கள் இப்படி எடுப்பாக வேணால் பேசலாம், ஆனால் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல, ஐயோ குழந்த குழந்த உனக்கு என்னை பற்றி சரியாக தெரியலையம்மா, உன் உன் மேலே என்னால் சரியாக கோச்சுக்க கூட முடியல அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் சார் சொல்லுங்கள், இவ்வளோ நாள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க முடியல, இல்லை நான் பாடி கொடுத்தேனா இனிமேலும் முடியாது அப்படின்றாங்க. என்னை பற்றி உனக்கு முழுசாக தெரியலம்மா, நான் மேஜிக் என்டர்டெயினர்ஸ்க்கே மேஜிக் காட்டுறவன், என்கிட்ட வந்துட்டு இப்போல்லாம் நீங்கள் வந்து வாலாட்டிக்கிட்டு இருக்கீங்களா, உங்களை எப்படி ஒடுக்கி மூடையில் உட்கார வைக்கிறேன்னு மட்டும் பாருங்கள், அது மட்டும் கிடையாது உனக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டது தீபா வந்துட்டு ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. நீ பாடுவ கண்டிப்பாக பாடுவ, அது என்னமோ உண்மைதான், ஆனால் உன் புருஷன் கார்த்திக்காண்டி இல்லை எனக்காண்டி, நாளைக்கு நீ அங்கே ரெசார்ட்டில் இருக்கும்போதே எனக்காக வந்து பாடுவ, இது நடக்குதா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்ல தீபா சொல்கிறாங்க, உங்களோட கற்பனைக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள் சார் அப்படின்னு சொல்ல, பார்க்கத்தனமா போகிற, நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொன்னேன்ல அதை பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு அது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணதும் சிதம்பரம் இந்த சைடு சிரிச்சுக்கிட்டே, என்னம்மா என்னை பற்றி இன்னும் சரியாக உனக்கு தெரியலையே, it's time to magic, see you to baby அப்படின்னு சொல்ல தீபாவும் அந்த சைடு காமிச்சிட்டு இருக்காங்க. என்னவா இருக்கும், அப்படி என்னத்தை வச்சு மிரட்ட போறாருன்னு தெரியவே இல்லையே, என்ன வச்சிருக்காரு, மறுபடியும் குடும்பத்தில் யாராவதுக்கு பிரச்சனை வரப்போதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசித்துக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. இதை யாருக்கிட்ட இப்போ சொல்லலாம், கார்த்திக் சார்கிட்டையும் நம்மளால சொல்ல முடியாது, அவர் இப்போ தான் புதுசாக வந்துட்டு கான்ட்ராக்ட் சைன் பண்ணி சந்தோஷமாக வீட்டில் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. இதில் போய்கிட்டு நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா எனக்கு இருக்கிற சந்தோஷம்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு கார்த்தி வந்துட்டு துரோகி அப்படின்லாம் யோ சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் நடக்கும், நம்ம இதை வந்துட்டு நம்ம மனசுலேயே போட்டு புதைச்சிக்கலாம், என்ன நடக்குதோ அதை வந்துட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தீபா இந்த சைடு யோசித்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்துட்டு மீனாட்சி வர்றாங்க.
என்ன தீபா நின்று எதையோ வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, எல்லாம் அந்த சிதம்பர விஷயந்தாங்க்கா. பல்லவி பாடி கொடுக்கன்னு சொன்னதுமே கார்த்திக் சார் வந்துட்டு அந்த கம்பெனிக்காரங்களை வர சொல்லி கான்ட்ராக்டில் சைன் பண்ணிட்டாரு. அது எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அவர் மிரட்டுறா இருக்கா, தூணிலும் இருப்பாராம் துரும்பிலும் இருப்பாராம், அதுதான் சிதம்பரம், இங்கே நடக்கிறது எல்லாமே அவருக்கு அப்டேட்டாக போய்கிட்டு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்ல, அதுதான் தீபா எனக்கு டவுட்டாக இருக்குது, ஏதோ அவருக்கு தெரிஞ்ச ஆள் வந்துட்டு இங்கே இருக்கலாம், சுற்றி நின்று பார்க்கலாம், அதை வேணால் அவர் தெரிஞ்சுக்கலாமே தவிர நமக்குள்ளே நடக்கிற பர்சனலாக நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அவருக்கு தெரியுது அப்படின்னா இங்கேருந்து யாரோ வந்துட்டு அப்டேட் கொடுக்குறாங்கன்னு தானே அர்த்தம். அதுதான்க்கா எனக்கு ஒன்றுமே புரியல, என்னால் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பண்ண கூட முடியலக்கா அப்படின்னு சொல்ல, எனக்கு என்னமோ வந்துட்டு அந்த ஐஸு மேலே தான் சந்தேகமாக இருக்குது, ஏன் வந்துட்டு அந்த ஐஸும் அந்த ரூபா இவங்கெல்லாம் வந்துட்டு ஒன்று சேர்ந்துருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, எப்படிக்கா இவங்க வந்துட்டு அவங்க கூட பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ல, ஆ நீ தான் தீபா அப்படின்னு நினப்ப, இந்த ஐஸ்வர்யா பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், இவ்வளோ நாள் அவ கூட குப்பை கொட்டுறனே அவளை பற்றி தெரியாதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என்னமோக்கா ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமாக தான் இருக்குது, நீங்கள் தான் நம்பிட்டு இருக்கீங்க கூடிய சீக்கிரம் இந்த விஷயத்துக்கு ஒரு விடிவு காலம் வரும்னு, எனக்கு அப்படி தெரியல, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஏதோ சர்ப்ரைஸ் இருக்குன்றா, அது யாருக்கு என்ன ஏதுன்னு தெரியவே இல்லை இல்லக்கா, நம்ம குடும்பத்தில் யாருக்கு என்ன நடக்க போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு தீபா அவங்கெல்லாம் இந்த சைடு நின்று பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்க. சரி நம்ம இங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றும் ஆகாது, நம்ம ஃபேமிலியெல்லாம் மொத்தமாக எங்கே இருக்காங்களோ நம்ம அங்கே போகலாம் தீபா, அப்போ தானே யாருக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ண முடியும், நீ எதுக்கு கவலைப்படாது அப்படின்னு சொல்ல, எப்படிக்கா கவலைப்படாமல் இருக்கிறது அப்படின்றாங்க. சரி வா நம்ம ஃபஸ்ட் அங்கே போய் கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருமே வந்துட்டு அடுத்த சீனை வந்துட்டு ஃபேமிலியில் எல்லோரும் இருக்காங்களா அங்கே தான் போகிறாங்க. அங்கே போனதுமே கார்த்தி வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி மேஜிக்கல் என்டர்டைனர்ஸ் கம்பெனிக்காரங்க நமக்கு ஓகேன்னு சொல்லிட்டாங்க, பல்லவியே பாடி கொடுக்கறதுக்கு சரின்னு சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்ல, அதை கேட்டது அபிராமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த பொண்ணு பாடுறதுக்கு என்னை கூப்பிடாதீங்கன்னு சொன்ன மாதிரி சொன்னேன்ப்பா அப்படின்னு சொல்ல, அப்படிதாம்மா நானும் நினச்சேன், பட் ஒன் டைம் வந்துட்டு நான் கால் பண்ணி கேட்டேன், இனிமேல் நான் பாடுறதா இருந்தால் உங்களுக்கு மட்டும்தான் பாடுவேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு அடி பாவி அப்படின்ற மாதிரி தீபாவை பார்க்க, தீபாவும் மீனாட்சியும் ஒருத்தங்க ஒருத்தங்க திருதுன்னு முடிச்சுட்டு என்ன நடக்க போகுதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. சிதம்பரம் சொன்ன மாதிரி தீபா பாடுவாங்க, ஆனால் சிதம்பரத்துக்கு தான் பாடுற மாதிரி சீன் கொண்டு வந்து அதுக்கடுத்து தீபா தான் பல்லவி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு விஷயம் தெரிய வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி எபிசோடு பார்த்த அளவில் தீபா மேலே கார்த்திக்கு சின்னதாக ஒரு டவுட் வந்திருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்.